வேளச்சேரி மின்மயானம் கடந்த 3 மாதங்களாக செயல்படாமல் இருக்கிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. இந்த மின்மயானத்தினுடைய மயான மேடையுடைய ஏதோ ரிப்பேர் இருக்கிறது, அதை சரி செய்வதற்காக ஒரு 15 நாட்கள் தற்காலிகமாக மூடி வைப்பதாக ஒரு செய்தி வந்தது. அதனைத் தொடர்ந்தும் கடந்த அந்த செப்டம்பர் மாதம் முழுவதாக இந்த மயானம் செயல்படவில்லை. அதற்கு பிறகு அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் விரைவில் செய்து தருவதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை செய்து தரப்படவில்லை. நாங்கள் அக்டோபர் மாதம் முதல் நாள் அன்று சென்னை மாநகராட்சிக்கு 1913க்கு புகார் கொடுத்தோம். புகாரை ஏற்றுக்கொண்ட தமிழகத்தினுடைய அரசும் சென்னை மாநகராட்சியுடைய அதிகாரிகள் தொடர்பு கொண்டார்கள். விரைவில் முடித்து தருவதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை இந்த மயானம் பொதுமக்களுடைய செயல்பாட்டுக்கு வரவில்லை. ஒரு ஏழை எளிய மக்களுடைய வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்து ஒரு மரணம் ஏற்பட்டால் அவர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்வதற்கு மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். பணம் இல்லாமல் வேதனைப்பட்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் திடீர்னு அந்த உடலை எடுத்துக்கொண்டு அடக்கம் செய்வதற்காக நீங்கள் தரமணிக்கோ ஆலந்தூருக்கோ அந்த உடலை எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு வற்புறுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த ஏழை எளிய மக்கள் அந்த ஈமச் சடங்கு செய்வதற்கு கஷ்டப்படுகின்ற பட்சத்தில், பணம் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற பட்சத்தில் அவருடைய உடலையும் எடுத்துக்கொண்டு தரமணிக்கோ ஆலந்தூருக்கோ கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு பண செலவு அதிகமாகிறது, வாகன செலவு அதிகமாகிறது. ஏழை எளிய மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். வேதனையிலும் வேதனை இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு உடனே இதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். இந்த மயானத்திற்கு ஏதோ ஒரு முட்டுக்கட்டையாக ஏதோ ஒரு தனி நிறுவனம் செயல்படுவதாக சொல்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்பதையும் தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் ஆராய்ந்து அதனையும் மாற்றி இந்த மயானம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வர வேண்டும். ஏனென்றால் வேளச்சேரியில் பல லட்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு இந்த மரணத்தால் ஏற்படுகின்ற அந்த உடலை எடுத்துக்கொண்டு தரமணிக்கோ ஆலந்தூருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய வேதனைக்கு உள்ளாகிறார்கள், மிகப்பெரிய செலவுக்கு உள்ளார்கள். ஆகவே தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் உடனே ஆவணம் செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் அரசை மன்றாடி வேண்டுகிறோம்.